வேலுண்டு வினையில்லை மகிழுண்டு பயமில்லை கந்தா கடம்பா கதிர்வதி வேலா முருகா சரணம் என்று முருகன் பாதத்தை சேவித்து எல்லாம் வல்ல கருணைக்கடல் ஜெகன் புகழும் ஜெகன் மூர்த்தியாக பரமேஸ்வரனுடைய வடிவமாக சாட்சாத் சந்திரமௌலீஸ்வரராக இருந்து இந்த மண்ணை மக்களை பாரத தேசத்தை வல்லமையோடு காக்கக்கூடிய காஞ்சி மகானுடைய திருப்பாதங்களுக்கு நன்றியை சொல்லி, ஆன்மீக அன்பர்களே, நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய சங்கரா தொலைக்காட்சி நேயர்களே, பெரியவருடைய பெருமையை வானதி பதிப்பகம் எழுதிய தெய்வத்தின்குரல் வழி நின்று பார்த்து இருக்கிறோம். பெரியவருடைய சிறப்பை ரா கணபதி அவர்கள் நூலை படித்திருக்கின்றோம். ரா வேங்கடசாமி எழுதிய கருணைக்கடால் காஞ்சி மகானை பற்றி சிந்தித்திருக்கின்றோம். நாகர்கோவில் குமாரசாமி எழுதிய அந்த கருணாமூர்த்தியினுடைய புத்தகத்தை படித்திருக்கின்றோம். இன்னும் எத்தனையோ மாமனிதர்கள் சொன்ன அத்தனை வரிகளையும் கசக்கிய பிறகும் கசக்கிய பிறகும் சத்தோடு இருக்கக்கூடிய அந்த ஞான படம், ஞான சுரூபி, காவி உடைக்குள் கற்பூர தீபம் நூற்றாண்டு காலம் நடந்து நடந்து தேய்ந்து இந்த மண்ணில் மக்களை வைப்பதற்காகவே தர்மத்தை நிலைநாட்டிய அந்த ஞான புருஷர் வாழ்க்கையில் பிற மகான்களை அவர் எப்படி மதித்தார் என்பதற்கு சில செய்திகள். ஒரு நாள் வேத பாடசாலை குழந்தைகளோடு அவர் ஒரு முகாமில் பேசிக்கொண்டிருக்கிறார். இளையாத்தன்குடி என்று நினைக்கின்றேன், ரொம்ப காலத்திற்கு முற்பட்டது. அங்கு நகரத்தார்கள் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள். அந்த சமயத்தில் ஒரு குடமுழுக்குக்காக வாரியார் சாமிகளுடைய உபன்யாசம் அங்கு நடைபெறுவதாக செவிவழி செய்தி அறிந்திருக்கிறார் பெரியவர். நகரத்தார்கள் சில பேர் வந்து அங்கு பூப்படத்தோடு அழைப்பிதழை கொடுத்த போது அனைவரையும் அமரச் செய்து சொன்னாராம், நானெல்லாம் மடம் என்றும் ஒரு வட்டத்திற்குள் நின்று என்னால் முடிந்த சில இறைப்பணியை செய்கின்றேன். ஆனால் வாரியார்தான் இந்த மக்கள் கொண்டாட வேண்டிய நா அறுபத்தி நான்காவது நாயன்மார் என்று உள்ளன்போடு சொல்லியிருக்கிறார். எப்படி கோவில் ஏன், குடமுழுக்கு ஏன், ஆன்மீகம் ஏன்னு இன்னைக்கு பல பேருக்கு தெரியல. வாரியார் சாமி தான் சொல்றார், யார் பெரியவா சொல்றார், பசு உடம்பெல்லாம் பால் இருக்கு, ஆனால் கொம்புல போயோ மூக்குனாங்கயிறையோ வால்லையோ கால் பகுதியிலேயோ கேட்டால் பால் கிடைக்காது. மடிக்காம்புல போய் சுரந்தா தான் பால் கிடைக்கும்.
கடவுள் அங்கிங்கனாதபடி எங்கும் இருக்கான், ஆனந்த பூர்த்தியா இருக்கான். ஆனால் அவனை கர்ப்ப கிரகத்துல வந்து நிலையாய் வைத்து சிலையாய் வைத்து அபிஷேக ஆராதனை செய்து தூபதீப ஆராதனையோடு வழிபட்டாதான் கடவுள். இதை சொன்னார் வாரியார், பாமரனுக்கும் புரிகிற மாதிரி. சாமி திங்கக்கிழமை ஒரு சாமி, செவ்வாய்க்கிழமை ஒரு சாமி, புதன்கிழமை ஒரு சாமி, சனி ஞாயிறில் ஒரு சாமி, வாரந்தோறும் ஏழு நாள் ஏழு சாமி கும்பிட்றேன், எதுவும் பலன் கிடைக்கலேங்கிறான். சாமி சொல்கிறாரு, உன் தோட்டத்தில் கிணறு தண்ணி போடுற, பத்தடி தோன்ற தண்ணி வரல, இன்னொரு பத்தடி தோன்ற தண்ணி வரல, இன்னொரு இருபது அடி தோன்ற தண்ணி வரல, இன்னொரு இருபது அடி தோன்ற தண்ணி வரல, இன்னொரு பத்தடி தோன்ற தண்ணி வரல. ஆனால் அதே மையப்பகுதியில் பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபதுன்னு நூறு அடி தோன்ற தண்ணி பீரிட்டு அடிக்குது. பத்து பத்து அடியாக பத்தடியில் போடுறவன் முட்டாள், ஒரே அடியில் நூறு அடி போடுறவன் தண்ணியை பார்க்கறது மாதிரி பல கடவுள்களை தேடி நாடி ஓடி சுற்றி திரிந்து அறிவிடிகால அலைகிறீங்களே மானுடனே, ஒரு தெய்வத்தை நீங்கள் பற்றி கொண்டு அந்த மூல மந்திரத்தை உச்சரித்து காதலாகி கண்ணீர் மல்கி கசிந்து உருக வேண்டாமான்னு பாமரனுக்கு சொல்கின்றார் வாரியார். யாரு சொல்றது? பெரியவர். எப்படி இறை வழிபாடு இருக்க வேண்டும்? கடலினுடைய ஆழத்தை பார்ப்பதற்கு புறப்படுகின்ற உப்பு பொம்மை ஆழங்கால் பட்டு மீண்டு வருமா? அதனோடு கரைந்து விடுவது போல நீங்கள் எல்லாம் இறைவனுடைய இறை சங்கமத்தில் கரைந்து விட வேண்டும். இப்படி பாமரனுக்கு சொன்னவர் வாரியார். கிணற்று கட்டை மீது வைத்திருக்கக்கூடிய பாத்திரம் உள்ளே விழுந்து மீண்டும் எழ முடியாமல் தடிக்கும். பாதாள கரண்டி என்று கொக்கி கொக்கியாக இருக்கும். அதை கயிற்றில் மாட்டி அலசினால் அந்த கொக்கிக்குள் பாத்திரம் சிக்கி மேலே வரும். அதுபோல வாழ்க்கை என்கின்ற கிணற்றில் தெரிந்தோ தெரியாமலோ குதித்து விடக்கூடிய நாம் அங்கும் இங்கும் அலசி அலசி தவிப்பு கொண்டிருப்போம். நாம் வாழ்க்கையில் கரை சேர மீண்டு வர வேண்டுமென்றால் நீங்கள் இறைவனுடைய நாமம் என்கின்ற பாதாள கரண்டியை பற்றி கொள்ளுங்கள். இப்படி பாமரனுக்கு சொன்னது வாரியார். இப்படி ஒரு ஒரு சைவத்தின் சிறப்பை, முருகப்பெருமானின் நாமத்தை சொன்ன ஒரு அடியாரை பற்றி அந்த நகரத்தார் முன்பு ஏதோ அத்வைதத்தை, வேதத்தை, அன்னதான சிறப்பை, சாஸ்திர சம்பிரதாயத்தை இந்த மண்ணில் வளர்த்தவர் அல்ல மகா பெரியவர். எங்கெல்லாம் அறம் இருக்கிறதோ, எங்கெல்லாம் நேர்மை இருக்கிறதோ, எங்கெல்லாம் பக்தி இருக்கிறதோ அவர்களுடைய பெருமையை இந்த மண்ணுக்கு எடுத்து சொன்ன பெருமை காஞ்சி மகாபெரிய சுவாமிகள். அதனால்தான் வாரியார் நெடுஞ்சாங்கடையா அவரை எப்ப பார்த்தாலும் விழுவாராம். அவர் கூட கேட்பாராம், என்ன இப்படி பண்றீங்களேன்னு. பரமேஸ்வரனை பார்த்தா எனக்கு நமஸ்காரம் பண்ணாம இருக்க தோணலேம்பாராம்.
இன்றைக்கு இரண்டு மடாதிபதிகள் ஒருவரோடு ஒருவர் சந்தித்து கொண்டால் முகம் வேறு பக்கத்தில் திரும்பிக் கொள்கின்றோம். ஆனால் ஊர் ஊராகச் சென்று முருகனுடைய பெருமையை, கந்தர் அனுபூதியை, கந்தர் அலங்காரத்தை, ராமாயணத்தை, பெரிய புராணத்தை, பகவத்கீதையை பரப்பிய ஒரு ஞான வேள்வி தவவேள்வி சித்தராக நம்முடைய வேலூர் காங்கேய மண்ணில் தோன்றி கனடா வரைக்கும் சென்று அமெரிக்கா வரைக்கும் சென்று உலக நாடுகளுக்கெல்லாம் புகழ் பரப்பிய வாரியாரை அறுபத்தி நான்காவது நாயன்மாராக கொண்டாடி எல்லாருடைய உள்ளத்திலும் அவருடைய பெருமை என்கின்ற வெற்றி தீபத்தை ஏற்றி வைத்து காத்த பெருமை மகா பெரியவரையே சாரும். இப்படி தீபங்களின் வரிசை மீண்டும் தொடரும். வணக்கம்.